Welcome to Arasampattu village life. இதில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். யூடியூப் பற்றி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். சின்ன சின்ன யூடியூபர்களுக்கு உதவும். அதுக்காக இப்போ புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறாங்களா அவங்களுக்கு உதவும், அதனால் சொல்கிறேன். கடைசி வரலும் ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது எங்கள் ஊர் பால்வாடி, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஒரு பாஞ்சு இருபது நாள் இருக்குது. சூப்பராக கட்டியிருக்காங்க. என் பசங்க படிக்கிறப்ப கூட இந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அவனுங்களும் போனானுங்க பால்வாடி ஒன்றரை வருஷமாக. காலையில் போயிட்டு ஒரு பன்னெண்டு பன் ஒரு மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவேன் எப்பயுமே. நிறைய இருக்குது. இன்றைக்கி தான் நான் போய் ஃபுல்லாக பார்த்து சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு. என் பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதும் போதும், ரெண்டு நாள் கூட ஆகலை. அப்படி இருந்து எப்போம்மா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க, எப்போ என்ன ஏதுன்னு கேட்குறானுங்க. சரி திங்கக்கிழமை நம்மளும் போய் வழக்கம் போல் பால்வாடியில் விடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் அப்போ பசங்க எப்படிலாம் விளாட்றாங்க அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். செவுத்துலேயே எல்லாம் வரைஞ்சிருக்காங்க, நல்லாவும் சொல்லி கொடுக்குறாங்க, டைமுக்கு சாப்பாடும் கொடுக்குறாங்க. மத்தியான நேரம் தூங்கவும் தூங்கவும் செய்கிறாங்க. பழங்கள்லாம் கூட உரித்து கொடுத்தாங்க பால்வாடியில் அந்த அக்கா வேலை செய்கிறவங்க. பாருங்கள் குழந்தைங்க நல்லா ஆக்டிவாக விளாட்றாங்க, தூங்கிறதுக்கும் விட்றாங்க. பாருங்கள் குழந்தைங்க நாலு பேர் தான் இருந்தாங்க. நான் போய் எடுக்கிறப்போ ஒரு மணி, மத்தியானம் ஒரு மணிக்கு தான் வீடியோ எடுத்தேன். நிறைய எழுதியிருக்காங்க, சூப்பராகவும் இருக்குது. டாய்லெட் இருக்குது, குழந்தைங்களுக்கு தனியாக இருக்குது, அவங்க டீச்சராக இருக்காங்கல்ல அவங்களுக்கு தனியாக இருக்குது, கிச்சன் தனியாக இருக்குது. கிச்சன் நான் எடுக்கலை, அவங்க வேலை முடிச்சுட்டு சாத்தியிருந்தாங்க. அப்பயே எடுத்துக்கோமா அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி இன்னொரு நாள் வரப்போ எடுத்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னொரு நாள் அந்த திங்கக்கிழமை போய் ப பசங்களை விடுறப்ப பார்த்துக்கலான்ட்டு. உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என் பசங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறாங்க, யூகேஜி முடிஞ்சு. நிறைய டாய்ஸ் நிறையா இருந்தது, நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க இந்த பால்வாடியில். இங்கே தானே போனாங்க, டான்ஸ் ஆடுறா அப்படின்னா ஆடினான் அந்த பையன். ப பழம் உரித்து கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க பசங்க. எல்லா பால்வாடியிலையும் இப்படி இருக்குமா என்னெல்லாம் தெரியாது. இப்போ தானே இங்கே ஓப்பன், ரொம்ப நாளாக இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, ரொம்ப பில்டிங் நல்லா இல்லைன்ட்டு இப்போ மாற்றி கட்டியிருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. ஃபுல் வீடியோ வெளியெல்லாம் இன்னொரு நாள் எடுக்கிறேன். அந்த திங்கக்கிழமை ப போய் பசங்களை விடுறான்னு சொல்லியிருக்கேன்ல, அப்போ இப்போ எடுக்கிறேன். யூடியூப் பற்றி நம்ம வீடியோவை நம்ம பார்க்கலாமா என்னான்ட்டு ஒய்டி ஸ்டூடியோவில் இது ஆடியோ இன்ட்ராக்ஷன் இருக்குல்ல, அந்த இடத்துல டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். கிளிக்கபிள் அங்கே இருக்குது இல்லையா, அந்த வீடியோ அங்கே டச் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ போட்டது நம்ம எத்தனை வாட்டி வேணால் இதில் பார்த்துக்கலாம். நேரடியாக போய் பார்த்தா மட்டும்தான் நமக்கு இது ஆகாது, வாட்ச் அவர் வராது. இது வந்து பப்பாயா விதை.
பப்பாயாவை காய வச்சுட்டு ஷாம்பில் கலந்து தலைக்கு தேய்ச்சோம்னா தலைமுடி நல்லா வளரும். அப்படியே மில்லுக்குள்ளே வந்தேன். அவியல் போட்டது, நெல் ஊற வச்சதெல்லாம் காமிச்சேன்ல, வே காய வச்சதை நான் காமிக்கல. ஷார்ட்ஸில் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், வேணும்னா அதில் பாருங்கள். பாட்டிக்கு அரிசியெல்லாம் ரெடி பண்ணி மூட்டையில் பிடிச்சி வச்சுருந்தாங்க. சரி உள்ளே வந்தோமே அப்படின்னு இது பண்ணது. நம்ம வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கக்கூடாது. நம்ம பார்த்தோம்னா அது வாட்ச் ஹவரில் போகாது. நம்ம தெரியாமல் டெலீட் பண்ணோம்னாலும் அந்த வாட்ச் ஹவர் கட் ஆகும். ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு ஃபஸ்ட்டு நாள் போட்ட வீடியோவும் முந்நூற்றறுபத்தாறாவது நாள் வந்து ஃபஸ்ட்டு நாள் போட்டது கழிச்சுக்குவாங்க, முந்நூற்றறுபத்தாறாவது நாள் போட்டது ஆட் ஆகும். அதே மாதிரி ஒரு சிலர் ஷார்ட்ஸில் வந்து நம்ம சேனல் நேம் வரல அப்படின்ட்டு ஒரு இதில் நான் கமெண்ட்டில் பா பார்த்தேன். அவங்க இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அந்த இது ஹேண்டில்னு இருக்கு இல்லையா, நம்ம ப்ரொஃபைல்லாம் வைப்போம்ல அபவுட் செக்ஷனில், அந்த இடத்துல போய் மாற்றினிங்கன்னா கரெக்டாகிடும். சரி, மோர் ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். தயிர் வந்து மாங்காய் மோர் ரசம் இது. தயிர் புளிக்காத கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க, ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு. உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெல்லம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி இலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க தேவைக்கேற்ப. பூண்டு ஒரு அஞ்சாறு பூண்டு நல்லா தட்டி வச்சுக்கோங்க, தட்டி போடுங்க. ரசம்னாவே பூண்டு போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் ஒரு மாங்காய் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன மாங்காய். தேவையான அளவு தண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க கொதிக்க வைக்காதீங்க. ரசம் எப்படி பொங்க வைப்போமோ அதே மாதிரி பொங்க வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா மூடி உடனே தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த சூட்லேயே அந்த மாங்காய் வெந்துடும். செம டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருந்தது. நான் இது ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி தாளிப்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. கட்டாயமாக பெருங்காயத்தூள் சேர்த்துனிங்கன்னா தான் அந்த வாசனை செம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம டேஸ்ட். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கி வரும் இல்லையா, பொங்கி கொதித்து லைட்டாக பொங்கி வரப்போ ஆஃப் பண்ணிங்கன்னா ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. வடை இன்றைக்கி செஞ்சேன், ஆனால் வடையோடு வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. வடை வந்து மாவு அரைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுங்க. கடைசியாக வெங்காயம் எல்லாமே போட்ட பிறகு கடைசியாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வடை மாதிரி தட்டி எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி கிடைக்கும். ஃபஸ்ட்டே உப்பு போட்டுட்டு இது பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக இது பண்ணிங்கன்னா கூட மாவு தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஜீரகம், மிளகா அது மட்டும் தான் மிக்சியில் அரைக்கிறது. பருப்பு பருப்பு எப்பயும் போல் வடைக்கு அரைச்சிட்டு எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு மீடியமாக மாற்றிட்டு நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி வடை போட்டு எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் லீவுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் மாதிரி ஆகிடும். ரசம் இந்த மாதிரி வச்சோம்னா இது தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் பருப்பு வடைக்கு.
கரெக்டாக அந்த கலரும் கரெக்டாக வரும், டேஸ்ட்டு செம டேஸ்ட்டாக இருக்கும். க பருப்பு போடுறப்ப பெருங்காயத்தூள் கட்டாயமாக போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வடை போட்டிங்கன்னா செம இன்னும் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெருசு பெருசாக போடுறத விட ரொம்ப சின்ன சின்னதாக ரெண்டு ரூபா வடைலாம் ப கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி போட்டிங்கனாலும் பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு வந்து ஆட்டுறதுக்கு காலையில் ஆட்டிக்கோங்க, ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே ஆட்டிக்கோங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே ஆட்டினீங்கன்னா மாவு ஒரு மாதிரி இருக்குது, நல்லாவும் வர மாட்டேங்குது. இட்லி கரெக்டாக எந்த பதத்தில் அரைச்சானோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உடனே எடுத்து தட்டில் வச்சிங்கனாலும் இட்லி வச்சானாலும் கெட்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.